அதாவது ஒரு நல்ல பெண்மணி என்பவர்கள், நல்ல பெற்றோரால் வளர்க்கப்பட்டவர்கள், எல்லாத்தையும் சொல்லி வளர்த்த பெண் யாருமே இந்த மாதிரி பேச மாட்டாங்க. தமிழ் திரையுலகத்துல வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கள மாதிரி என்ன உச்ச நட்சத்திரமா நீ? ஏதோ ரெண்டு படம் என் கேப்டன் வந்து நடிச்சாரு, அதுல ஒரு படத்தை நடிச்சேன்னு நினைக்கிறேன். நடிக்கிற போது நீ என்ன பண்ணது? அதாவது மான மரியாதையை காப்பாற்றுகிற ஒரு நல்ல பெண் இந்த மாதிரி என்னது என்ன அதை பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க, அங்க புடுங்கிட்டாங்க, இங்க புடுங்கிட்டாங்க சொல்லுவாங்களா தம்பி? இதுதான் இங்க உள்ளவங்க வந்து இப்படி பேசுமா, இப்படி சொல்லுமா, seeman வளர்ந்துட்டாருமா, எங்களால ஒண்ணுமே பண்ண முடியல, நாங்க என்னமோ பண்ணி பார்த்தோம், என்ன ரைடு பண்ணி பார்த்தோம், அது பண்ணி பார்த்தோம், தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டோம், குண்டர் சட்டம் போட்டோம், திருச்சியில கைது பண்ணி அடைச்சோம். ஒரே நாள்ல தமிழ்நாடு முழுவதும் அஞ்சு இடத்துல வந்து கோர்ட்ல போய் கையெழுத்து போடுற மாதிரி பார்த்தோம். காவல் நிலையத்துல அவரு ஒரு இதுக்கு அசைய மாட்டேங்கிறாருமா, கில்லி மாதிரி நிக்கிறாரு. எங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. அவரை எதிர்ப்புல நாங்க தோத்துட்டோம். இவன் இல்ல, இவன் அப்ப இல்ல, எவன் வந்தாலும் இந்த மண்ணிலே seeman முதல்வராக ஆவார். சீமானுக்கு பின்னாலதான் நிறைய வேலை இருக்கு. இந்த விஜயலட்சுமி எவனோ அந்த பொண்ணை சாவி கொடுக்கிற போதெல்லாம் அது டான்ஸ் ஆடு.
விஜயலட்சுமி
இங்க இருந்து ஒரு தொகை அனுப்பி விட்டா போதும், சீமானை திட்டுன்னு சொன்னா போதும், உடனே மறுநாள் என்ன பண்ணுதுன்னா ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணி இதெல்லாம் வந்து யாரோ வந்து கொம்பு சீ விடுறான்.
ஒரு வீடியோ ரிலீஸ் அரசியல் பேசுறாங்க. இப்போ முன்னாடி வந்து அவங்களோட பாதிப்பை பத்தி பேசியிருந்தாங்க, இப்ப அரசியல் பேச ஆரம்பிச்சு.
தம்பி சீமானை வந்து எந்த சக்தியாலும் எதுக்க முடியாது தம்பி. இதை யாரை வச்சு திட்டலாம் அப்படின்னு இந்த திமுக நேரா அந்த விஜயலட்சுமிக்கு பணம் அனுப்பிடுது தம்பி. அந்த பொம்பளை காலில் ஏழிச்சோன்னைய என்ன மாற மல்லாக்க திட்டு. கஸ்தூரிய போய் ஹைதராபாத்ல போய் தனிப்படை வச்சு நீங்க வந்து கைது பண்ணி கொண்டு வர்றீங்க. ஒரு காலத்துல வந்து இங்க வந்து அந்தபுரத்துல இருக்கிறவங்களுக்கு வேலை செய்ய வந்தவங்க தெலுங்கர்கள் சொல்லிட்டாங்க, உங்களுக்கு உடனே வந்து கோழி ஊசி எடுத்து குத்துறா மாதிரி உடனே அதுக்கு தனிப்படை அமைச்சு செய்யாத குற்றம் செஞ்சா மாதிரி உடனே கைது பண்ணீங்களே.
arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் இடிமுரசு அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்
வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை ஒரு திரைப்படம் வர்ற மாதிரி seeman அவர்கள் குறித்து ஒரு போட்டோவோ இல்லை seeman அவர்கள் ஒரு பேட்டியோ கொடுத்தாலோ அது குறித்து கர்நாடகால இருந்து ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு. அந்த வகையில விஜயலட்சுமி அவர்கள் seeman ரஜினி சந்திப்பு குறித்து ஒரு காட்டமான வீடியோ ஒன்று வெளியிட்டு இருக்காங்க. பல கொச்சையான கருத்துக்களை பேசியிருக்காங்க. அவர்களுக்கு உங்களுடைய பதில் என்னென்ன?
தம்பி, இதை பற்றி பேசினாலே அண்ணன் வந்து வருத்தப்படுறாரு. வேணாண்டாடே, அது ஏதாவது குலைச்சிட்டு போகுதுடா.
அப்படின்னு தான் வருத்தப்படுறேன். ஆனாலும் நினைக்கிற போது நமக்கு வந்து வேறு வழி இல்லை, சொல்லி தான் ஆகணும். இப்போது விஜயலட்சுமி வந்து நீங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும், திரைப்படத்துறையில் எவ்வளோ பேர் இருந்திருக்கிறாங்க, நடிச்சிருக்கிறாங்க. திரைப்படத்துறை பற்றி உன்னை உலகத்துக்கு தெரியும். நடிக்கிற போது அது உண்மையிலேயே வந்து நல்ல பெண்ணா இல்லை பைத்தியமா? நான் வந்து தமிழ்நாட்டில் வந்து இருக்கிற இதில் வந்து இந்த வைத்தியம் பார்க்க முடியாத பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு ஹெச் ராஜாவை சொல்லுவேன்.
ம்
அப்புறம் அந்த அர்ஜுன் சம்பத்து, அப்புறம் ஒரு நாலஞ்சு பேர் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. ஏதாவது என்னென்னா அவங்க தான் வந்து ஏதோ பெரிய ஆட்கள் மாதிரி, அறிவில் சிறந்தவங்க மாதிரி, பாக்கி பேரெல்லாம் ஒன்றும் தெரியாத மாதிரி பேசுவாங்க. அவங்களாவது பரவாயில்ல, ஏதோ நோக்கத்துக்கு பேசுகிறாங்க அவங்க. இந்த பொண்ணு யார், இந்த விஜயலட்சுமி, எவனோ அந்த பொண்ணை சாவி கொடுக்குற போதெல்லாம் அது டான்ஸ் ஆடுது.
விஜயலட்சுமி
இங்கேருந்து ஒரு தொகை அனுப்பி விட்டா போதும், சீமானை திட்டுன்னு சொன்னால் போதும், உடனே மறுநாள் என்ன பண்ணுதுன்னா ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணி, ஒரு நல்ல பெண்ணு, ஒரு பெண்மணின்னு வச்சுக்கேன், இப்போது பெருமைக்கு சொல்லக்கூடாது, ராதிகா இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க தமிழ் திரையுலகத்தில் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணாங்க.
அவங்கள மாதிரி என்ன உச்ச நட்சத்திரமா நீ? ஏதோ ரெண்டு படம் என் கேப்டன் வந்து நடித்தார், அதில் ஒரு படத்தை நடிச்சேன்னு நினைக்கிறேன். ஆ நடிக்கிற போது நீ என்ன பண்ணது? அதாவது மான மரியாதையை காப்பாற்றுகிற ஒரு நல்ல பெண் இந்த மாதிரி என்னது என்ன அதை பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க, அங்கே பிடுங்கிட்டாங்க, இங்கே பிடுங்கிட்டாங்க சொல்லுவாங்களா தம்பி? நல்லா சொல்லுங்கள். ஒரு நானும் பேசக்கூடாதுன்னு தான் நான் வந்து ரொம்ப வந்து கண்ட்ரோல் பண்ணுறேன். எதுக்கு அந்த பொண்ணை பற்றி? அது வந்து முன்னாடி என்ன சொல்லிச்சுன்னா, என்னால் வந்து முன்னாடி இதே மாதிரி அடிக்கடி இது கொடுக்கும் கொடுக்கும்போது அண்ணன் மேலேயே ஒரு தடவை புகார் கொடுத்தது அந்த பொண்ணு, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ஆமா
அது புகார் யாரும் பேருன்னா அந்த பாக்ஸர் கணேசன் தெரியுமா உங்களுக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா, வீரலட்சுமி அவங்களோட கணவர்.
அவருடைய மனைவி, ஆமாம், அந்த பொண்ணு விஜயலட்சுமின்னு ஒரு பொண்ணு, ஆமாம் வீரலட்சுமி.
அவங்க வீரலட்சுமி, அவங்க விஜயலட்சுமி.
இது பேர் தம்பி, எல்லாம் லட்சுமி வர்றதுனால எந்த குச்சிமின்னு எனக்கு தெரியல தம்பி. அதை சேர்த்துக்கிட்டு அந்த பொண்ணை சேர்த்துக்கிட்டு வந்து இது மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு. அந்த பொண்ணு வந்து முதல்ல வந்து இது ராத்திரியே வந்து அந்த பொண்ணை சண்டை வர ஆரம்பிச்சு. யார் ஒரு ராத்திரியில், ஒரே ஒரு ராத்திரியில் தங்கி இருக்கிறாங்க. அதுக்குள்ளேயே அவங்களோட சண்டை மயிறுமுடி சண்டை மாதிரி வந்துருச்சு. அவ கணேசன் வந்து என் வீட்டை விட்டு வெளியே போமா, நீ என் வீட்டில் இருக்காத, வீட்டை விட்டு வெளியே போ, உனக்கு வந்து நாங்கள் வந்து சப்போர்ட் பண்றதே மிகப்பெரிய குற்றமா இருக்கு எங்களுக்கு, உங்களை பத்தி புரிஞ்சுட்டு வெளியே போமான்னு விரட்டி விட்டார் அந்த ஆள், இந்த கணேசன்.
ஆமா,
நீங்க அதெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதோடு அவங்க ஒதுங்கிட்டாங்க. அதோட நாங்கள் எல்லாம் வந்து புகார் கொடுத்து நேராக போனோம். காவல் நிலையத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாம் பேசுனது.
திருப்பி அவங்களே புகாரை வாபஸ் வாங்கிட்டாங்க ஒரு கட்டத்தில்.
அதான் சொல்கிறேன், கொடுத்தது நாங்கள் போனோம், அந்த பொண்ணு வாபீஸ் வாங்கிக்கிட்டு இது மாதிரி நான் வந்து சீமானை எதிர்க்க திராணி இல்லை. நீங்கள் பார்த்தா பாருங்க, சீமானை எதிர்க்க திராணி இல்லை. இந்த தமிழ்நாட்டினுடைய உச்ச நட்சத்திரமாக அண்ணன் அதை எங்கள் மாமா சீமான் விளங்குகிறார். அது பேசும் தம்பி, முத நாள் பேசும் எங்கள் மாமா. யார யாராவது பேசுவாங்க பாரு. நல்ல பெண்மணி, நீ பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணின்னா எங்கள் மாமா சீமான், என் தங்கச்சி கயல்விழி, எங்கள் மாமா புள்ள எனக்கும் மகன்தான், யாரு எங்கள் மாவீரன் இருக்கா புள்ளைய, அவரை சொல்லிட்டு இதெல்லாம் சொல்லும் தம்பி. மறுநாள் பார்த்தோன்னா வா அந்த வார்த்தைகளை நீங்கள் காது கொடுத்தே கேட்க முடியாது. அதாவது ஒரு நல்ல பெண்மணி என்பவர்கள், நல்ல பெற்றோரால் வளர்க்கப்பட்டவர்கள், எல்லாத்தையும் சொல்லி வளர்த்த பெண் யாருமே இது மாதிரி பேச மாட்டாங்க.
ஆனா தொடர்ச்சியா அது மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனா இப்போ இந்த வீடியோல பேசுனது என்னன்னா, இவெல்லாம் நீங்க வந்து விஜய் காலில் போய் விழுந்துட்டு இருந்தீங்க, விஜய் கிட்ட நீங்க கையேந்திட்டு இருந்தீங்க, இப்போ நீங்க ரஜினியை பார்த்து போயிருக்கீங்கன்ற மாதிரி ரொம்ப கொச்சையா பேசியிருக்காங்க.
ம் இதெல்லாம் உங்களுக்கு தெரியுது இல்லை, இதெல்லாம் வந்து யாரோ வந்து கொம்பு சீ விடுறான்
அதுக்கு உங்க பதில் என்ன? அரசியல் பேசுறாங்க. இப்போ முன்னாடி வந்து அவங்களோட பாதிப்பை பத்தி பேசியிருந்தாங்க, இப்ப அரசியல் பேச ஆரம்பிச்சு.
தம்பி. சீமானை வந்து எந்த சக்தியாலும் எதிர்க்க முடியாது தம்பி. அண்ணன் சீமானை எந்த சக்தியாலும் எதிர்க்க முடியாது. அவர் மிகப்பெரிய தமிழ்நாட்டினுடைய ஆளுமையா வளர்ந்துட்டார். நீங்க வந்து காணொலியை திறந்த, அதாவது உங்களுடைய கைபேசியை திறந்தா போதும், எல்லோரும் சீமான் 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 சொல்றான். அதனால இங்க இருக்கிற இந்த திராவிட கட்சி, இன்னும் சொல்ல போனா திமுகவுக்கு பயம் வந்துட்டு, இந்த திமுக என்ன பண்ணுதுன்னா, யாரை கொண்டு திட்டினா கொஞ்சம் வந்து கேட்பாங்க, இதை யாரை வச்சு திட்டலாம் அப்படின்னு இந்த திமுக நேரா அந்த விஜயலட்சுமிக்கு பணம் அனுப்பிடுது தம்பி. அந்த பொம்பளை காலில் ஏஞ்சோன்னைய என்ன மாற மல்லாக்க திட்டுது. நீங்க சொல்லுங்க பாருங்க, ஏதாவது ஒரு பேச்சைய கையில் எடுத்துக்கணும், நான் கூசுது காது. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, உண்மையிலேயே இந்த திராவிடர் கட்சி, திமுக கட்சி, சமூக நீதி கட்சி, நாங்கள் சமூக நீதிக்காக நாங்கள் வந்து ஆரம்பிக்கப்பட்டோம், போராடி கொண்டிருக்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம்னா இந்நேரம் அந்த நீ போயிட்டு என் கஸ்தூரி என்ன சொன்னது நல்லா சொல்லுங்க. கஸ்தூரி இருக்கிறாங்களே என்ன சொன்னாங்க பேசும்போது, என்ன சொன்னாங்க?
அப்போ வந்து அங்க இருந்து வந்து வேலை செஞ்சாங்க.
தெலுங்கர்கள் அங்கிருந்து
இதுதான் தம்பி கஸ்தூரி பேசுனது.
இதற்கு வந்து அவர்களை
கஸ்தூரியை போய் ஹைதராபாத்ல போய் தனிப்பட வச்சு நீங்க வந்து கைது பண்ணி கொண்டு வர்றீங்க அந்த பெண்மணியை. அது வந்து அது அப்ப நான் என்ன சொல்றேன், ஒரு பெண்ணுங்க தான் நான் பேசுறேன். உங்களை வந்து அந்த பெண் வந்து சொல்லிட்டாங்க. ஒரு காலத்துல வந்து இங்க வந்து அந்தபுரத்துல இருக்கிறவங்களுக்கு வேலை செய்ய வந்தவங்க தெலுங்கர்கள் சொல்லிட்டாங்க. உங்களுக்கு உடனே வந்து கோழி ஊசி எடுத்து குத்துறா மாதிரி உடனே அதுக்கு தனிப்படை அமைச்சு செய்யாத குற்றம் செஞ்சா மாதிரி உடனே கைது பண்ணீங்களே. ஒரு மனுஷன் அதாவது தமிழ்நாட்டினுடைய அரசியல் தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமையாய் வந்திருக்கிறவரை வாயில வந்ததெல்லாம் பேசுது. என் இப்படித்தான் பேசுன்னு வரமுறை கிடையாது. எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, அது பயங்கர கடைஞ்செடுத்த பைத்தியம் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அது வேற மாதிரி கேட்கணும்னா அது வந்து நாங்களும் அந்த மாதிரி கீழே இறங்கணும், புரியுதா? அது பாருங்க, அடிக்கடி எங்க அக்காவுக்கு உடம்பு சரியில்லை, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் தம்பி?
ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கேட்கிறாங்கன்னு அவங்களே சொல்றாங்க.
அதுதான் காரணம். அதாவது எப்படியாவது வந்து அதுக்கு வந்து என்னன்னா தம்பி, அது அதாவது சினிமா உலகத்துல இருக்கும் போது எல்லாரும் சோறு போட்டான், எல்லாரும் வந்து தங்குறதுக்கு இடம் கொடுத்தான், ரூமு கொடுத்தான், வந்து நல்ல சொகுசா வந்து குளிர் சா குளிர் அறையிலேயே குளிர் உட்பட்ட அறையிலேயே அந்த அந்த பெண் இருந்துட்டாங்க. அந்த அப்படி இருந்தவங்களுக்கு இன்னைக்கு மார்க்கெட் போயிட்டு தம்பி, சினிமாவும் நடிக்கிறது யாரும் கூப்பிடுறது இல்லை, நாடகத்துக்கு கூட தம்பி. அதாவது நீ ஒரு நல்ல நடைமுறை வாழ்க்கையில நல்ல பெண்ணை நடந்தா தானே உன்னை கூப்பிடுவாங்க. நீ பைத்திய மாதிரி வந்து நடுரோட்ல போகும்போதே எப்ப வந்து மேல போட்டிருக்க துணியா உப்பானே தெரியல, அதுக்குன்னே பயந்துக்கிட்டு உன்னை எதுக்குமே கூப்பிடுறது இல்லை. இருக்கிற சினிமா துறை, இருக்கிற நாடகத்துறை, சின்னத்துறை எங்கேயாவது உங்களுக்கு தெரியல எத்தனை பேர் இன்னைக்கு மரியாதைக்குரிய அம்பிகா இன்னைக்கு வந்து நாடகம் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. ராதா எப்ப உள்ளவங்க நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பல பெண்கள் சினிமாவில நடிச்சவங்க, ஹீரோவா நடிச்சவங்க வயதானது பிறகு அம்மாவா நடிக்கிறாங்க, அக்காவா நடிக்கிறாங்க. நீ உண்மையிலேயே ஒரு நல்ல நடிகையா நல்ல பெண்மணியா இருந்தீன்னா நீ உன்னை கூப்பிடுவாங்கல்ல. நீ பைத்தியம் தெரிஞ்சு போச்சு, அதனால உன்னை யாரும் கூப்பிடுவதற்கு மறுக்கிறாங்க. மறுக்கப்பட்ட அந்த வேதனை தாங்க முடியாத, அது மாத்திரம் இல்ல வாழணுமே, அதனால எப்படியாவது இந்த மாதிரி வீடியோ போட்டா நான் சீமான் ஏதாவது உதவி பண்ணுவாரு, அது போட்டு போட்டு பாக்குது எங்கள்கிட்ட.
தனிப்பட்ட முறையில் அது கேட்ட பரவாயில்ல, பொது வழியில அதை வந்து வைக்கிறது எந்த மாதிரியான ஒரு அணுகுமுறையா இருக்கும்?
அதுதான் தம்பி, அதுக்கு அறிவு இல்லைன்னு சொல்லிட்டு நான். அதாவது அறிவு உள்ள பெண்மணி யாரும் பொது வழியில் ஒரு தனிப்பட்ட மனிதனை இப்படி பேச மாட்டாங்க. நீங்க பாத்துறீங்களா? தமிழ்நாட்டு வரலாற்றுல நீங்க தொன்று தொட்டு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் காலத்திலிருந்து சிவாஜி காலத்திலிருந்து ஒரு நடிகை இப்படி கேவலமாக ஒரு மனிதனை தனி பொது வழியில பேசி பார்த்திருக்கீங்களா?
இல்ல.
இது வந்து வந்து ஒரு புதிய அவதாரம் இது. அதாவது நான் என்ன சொல்லுவேன், நான் அது வந்து எப்படி வளர்த்தாங்க, எப்படி அதை வந்து படிக்க வச்சாங்க, எப்படி கொண்டு வந்தாங்கன்னு தெரியாது தம்பி. எல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்தா தெரியும். அதுக்கு வந்து மானம் என்ன தெரியாது, எந்த கடையில விற்குதுன்னு கேட்கும். மானம் கேட்டா ஒரு கிலோ எவ்வளவுங்க அப்படின்னு கேட்கும். மரியாதை அப்படின்னு கேட்டா எந்த மால்ல விற்குதுங்க அப்படின்னு கேட்கும். மானம், மரியாதை, அதாவது அதாவது சொல்லுவாங்க கௌரவம், இதெல்லாம் அந்த பெண்ணிடம் ஒரு சதவீதம் கூட எதிர்பார்க்க முடியாது. நாங்களும் எவ்வளவோ பொறுத்து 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 போயிட்டோம் தம்பி. ஆனா இந்த அரசு அந்த பெண்மணியை ஏவல் பெண்ணாக நினைத்து அது எப்பப்பெல்லாம் அண்ணன் வந்து பார்க்குறாங்களோ, இப்போ தம்பி விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு தம்பி. நாங்கள் வந்து எங்கள் தம்பின்னு சொன்னோம். அதனால் எங்கள் தம்பிக்கிட்ட போயிட்டு எங்கள் தம்பிக்கும் அதுக்கு ஏதாவது இது இருக்கா, அது பேசுது. சீமான்கிட்ட போயிட்டு அதெல்லாம் பேசக்கூடாது தம்பி. எனக்கு அதாவது நிறைய பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, அதாவது ஆண்களை விடுங்க, எங்கள் தங்கச்சிங்களே இருக்கிறாங்க, வேற மாதிரி பண்ணுருவாங்க. ஏன்னா எல்லோரும் தமிழ் தேசியத்தை இந்த மண்ணிலே உயிர் மூச்சாக நினைத்து பாடுபடக்கூடியவர்கள். நிறைய ஏராளமான தங்கச்சிங்க இருக்கிறாங்க. நீ பேசிட்டு அப்புறம் தமிழ்நாட்டுக்கு வருவியா? அப்புறம் சொல், இவ்வளவு பேசுறிய, எங்கேயோ ஹைதராபாத்ல உக்காந்துக்கிட்டு ஒரு ரூமுக்குள்ள நாலுக்கு நாலு ரூமுக்குள்ள உக்காந்துக்கிட்டு வாயில வந்ததெல்லாம் வசைப்பாடுறிய. அப்புறம் நான் கேட்பேன்ல அப்புறம், ஏன்னா ஒரு தலைவரா வளர்ந்துட்டார், அதற்கு மேல நீ பேசணும். விஜய் கிட்ட போனாரு, தம்பின்னாரு. தம்பி வந்து என்ன சொன்னாருன்னா, திராவிடமும் ஒண்ணுன்னாரு.
தமிழ் தேசியமும்
எங்களுக்கு வந்து அதுல மனசு வருத்தம். நாங்க சரி இதுமாதிரி சரியா வராது, தம்பியை வந்து யாரை இயக்குறாங்க, தம்பி எது பின்னாடி இருக்கிறாரு, தம்பி வந்து தனி ஒரு மனுஷனா வரட்டும், சுயமரியாதையோட தம்பி வரட்டும், தம்பி வந்து போராடட்டும், போராட்டி த தமிழ் தேசியத்துக்காக போராடுறாரா, இல்ல திராவிடத்திற்காக போராடுறாரா, இழந்த உரிமைகளை மீட்பதற்கு போராடுறாரா, இல்ல இழந்த உரிமைகளை மறுபடியும் அடகு வைக்கிறது போராடுறாருன்னு தம்பி தெரிஞ்ச பிறகு போயிட்டோம். அதனால தம்பி நாங்க விட்டு பேசணும், அவ்வளவுதான். எங்களுக்கு தம்பிக்கு உள்ளது அவ்வளவுதான். தம்பி அந்த பக்கம் போறோம், நாங்க இந்த பக்கம் போறோம், வந்தாச்சு. இதை வந்து கொச்சப்படுத்தி பேசுற. அப்புறம் ரஜினி சார், தமிழ்நாட்டுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினி, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதாவது ஒரு காலத்தில் வந்து மூப்பனார் வந்து இந்த இங்கே அரசியல் பண்ணுகிற போது தமிழ்நாட்டினுடைய அடுத்த முதல்வர் ரஜினின்னு சொன்னான்.
உங்களுக்கு தெரியும், எதிர்ப்பு வந்தது. அண்ணன் கூட சொன்னாரு, நீ வந்து அந்தந்த மண்ணுக்கு சொந்தக்காரன், அந்தந்த மண்ணில் ஆளணும், நீங்க இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன் இல்லை, அதனால வந்து நீங்க வந்து உங்க நீங்க வாங்க வாழுங்க, நம்ம அண்ணன் தம்பியா கூடி வாழ்வோம்.
ம்
ஆனா வந்து இந்த மாநிலத்தை இந்த மண் சார்ந்த நாங்கள் தான் ஆள்வோம்னு சொல்லும் போது அவர் யோசனை பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். யோசனை பண்ணி சரி பரவாயில்ல, seeman சொல்றதுல ஒரு கருத்து இருக்கு, நியாயம் இருக்கு, நீதி இருக்கு, அதனால அவர் சொல்லி ஏற்றுக்கொண்டு அவர் கட்சி ஆரம்பிக்கல.
நியாயம் இருக்கு.
உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவர் உணர்ந்ததுனால அவரு நீங்க பார்த்தா அவர் பேசுறதே வந்து யதார்த்தமா இருக்கும்.
ம்
ஆனா வந்து ரொம்ப சிந்திக்கக்கூடிய நான் நினைக்கிறேன். நீங்க அவர் வந்து இதுல வந்து தமிழ்நாட்டினுடைய சூப்பர் சூப்பர் ஸ்டார் வேற மாதிரி அவர் இருந்தாலும் ஆடி இருப்பான். ஆனா அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு லதான்னு ஒரு பெண்மணியை திருமணம் செஞ்சார், ரெண்டு குழந்தைங்க பெற்றாரு, தன் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆஹ் இது நிறைய பேசுறது இல்லை. அதனால மரியாதை நிமித்தமா ஆஹ் ரஜினியை போய் சந்திச்சிருக்காரு அண்ணன். இதுல என்ன தம்பி இருக்கு? அங்க வாங்கிட்டாரு, இங்க வாங்கி, நான் சொல்றேன் திமுக லாய்க்கற்ற திமுக தம்பி, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதாவது ஒரு மனிதன் எழுந்து நடமாடுகிறான், ஓட போறான், ஒரு மனிதன் ஓடுவதற்கு தயாராகிறான், வெல்ல போறான், கோப்பையை வாங்க போறான்னு சொல்லிட்டா அவனை அடித்து நொறுக்குவதற்கு வேலை செய்கிற ரவுடிதான் திமுக. நீங்க பல காலத்துல பாருங்க வரலாறு இதெல்லாம். என்ன ராமதாஸ் ஐயா கட்சி ஆரம்பிச்சாரு, பாட்டாளி மக்கள் கட்சி. அப்போ வந்து வன்னியர் சங்கம் ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அது பாட்டாளி மக்கள் கட்சி ஆனது. ஏன்னா ஒரு வலு பெற்ற கட்சியா தமிழ்நாட்டுல வளர்ந்தது. எல்லாரும் வந்து மண் சார்ந்தவங்களும் அங்க போனாங்க. எங்க அண்ணன் திருமாவளவனை கட்சி ஆரம்பிக்க சொல்லி யார் ஆரம்பிக்க சொன்னது? மறைந்த தமிழ்நாட்டின் முதல்வராக இருக்கிற கர்ண கலைஞர் தான் கட்சி ஆரம்பிக்க சொல்வார். எங்க அண்ணனையும் கட்சி ஆரம்பிக்க சொல்லி ஆரம்பிக்கிற போது ரெண்டு பேரும் ஆரம்பிச்சாங்க. உங்களுக்கு ஒரு தெளிவு சொல் வரலாற்றை சொல்றேன். தமிழ்நாட்டில் இருக்கிற அம்பேத்கருடைய சிலைகள் எல்லாம் ஐயா மருத்துவர் ராமதாஸ் ஐயா தான் நிறுவனாங்க.
ராமதாஸ் அவர்கள். ம்
அதனாலதான் அண்ணன் திருமாவளவன் அவருக்கு தமிழ் குடிதாங்கி பட்டம் கொடுத்தாங்க. இவங்க பார்த்தாங்க, ஐயோ ஐயோ இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தா நம்ம வந்து மறுபடியும் ஓங்கோலுக்கு தான் போகணும், ஏன்னா நம்முடைய ஆட்டம் க்ளோஸ் ஆயிரும் சொல்லிட்டு ரெண்டு பேரையும் வந்து தனித்தனியா பிரிச்சுட்டாங்க தம்பி, எதிரி ஆகிட்டாங்க. அதனால பயங்கர போராட்டம், ஊடு கொளுத்தப்பட்டது. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், வன்முறையா தெரியும் நினைக்கிறேன்.
ஆமா,
அதாவது ஒரு மனிதன் நம்மளை எழுத்துட்டான்னா அவன் வாழவே கூடாது என்கிற ஒரு பயங்கரமான முடிவை எடுக்கக்கூடிய கட்சி திமுக. அதுதான் இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கு.
அதனாலதான் இன்னைக்கு விஜயலட்சுமி பேச வைக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
ஆமா
அப்ப அவங்க பேசின விஷயத்தை இன்னொரு விஷயம் கவனிக்கணும்னா, இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க எனக்கு இது மாதிரி ஒரு பாதிப்பு நடந்திருக்கு, நீதி வாங்கி கொடுங்கன்னு கேட்டாங்க ஆரம்ப காலத்துல.
ஆ
இப்போ அவங்க பேசுறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க வந்து விஜயை பாக்குறீங்க, ரஜினியை பாக்குறீங்க, தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்கன்னு இவங்க கர்நாடகா வந்து பேசுறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா அதான் தம்பி, அதுதான் இங்க உள்ளவங்க வந்து இப்படி பேசுமா, இப்படி சொல்லுமா, seeman மறந்துட்டாருமா, எங்களால ஒண்ணுமே பண்ண முடியல, நாங்க என்னமோ பண்ணி பார்த்தோம், என்ன ரைடு பண்ணி பார்த்தோம், அது பண்ணி பார்த்தோம், தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டோம், குண்டர் சட்டம் போட்டோம், திருச்சியில கைது பண்ணி அடைச்சோம்.
தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலை எப்படி அவங்களுக்கு தெரியும்?
ஒரே நாள்ல தமிழ்நாடு முழுவதும் அஞ்சு இடத்துல வந்து கோர்ட்ல போய் கையெழுத்து போடுற மாதிரி பார்த்தோம். காவல் நிலையத்துல அவரு ஒரு இதுக்கு அசைய மாட்டேங்கிறாருமா, கில்லி மாதிரி நிக்கிறாரு. எங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. அவரை எதிர்ப்புல நாங்க தோத்துட்டோம். என்ன பெண் பெண்களா உன்னாலதான் இது இந்த அவதூறு எல்லாம் சொன்னா பெண்கள் சொன்னா சொல்றான்ல, என்ன சொல்லுவான்? ஒரு பழமொழி இருக்குல்ல, ஆஹ் பெண் அதாவது பெண்ணிற்கு பேயும் இறங்கும்னு சொல்லுவான். பாத்துருக்கீங்களா நீங்க? பெண்ணிற்கு பேய் இறங்கும்னு சொல்லுவான். அதாவது நிறைய கெடுறது பெண்ணாலதான். சொல்லப்பாட்டு எந்திரம் கெட்டது பெண்ணாலே, சந்திரன் கெட்டது பெண்ணாலே, எவனோ கெட்டதெல்லாம் பெண்ணால.
ம்.
அப்படி அந்த கான்செப்ட்ல இங்க இருக்கிற யூடியூபர்ஸ் நூறு பேரை உருவாக்கி சீமான திட்டுன்னு சொன்ன மாதிரி இப்ப அது ஒரு ஆயுதமா எடுத்து இவனுங்க என்ன அந்த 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 பெண்மணிக்கு வந்து கணிசமான ஒரு தொகையை அனுப்பி விட்டு நீ சீமான அவதூறா பேசு. என்ன
காசு அனுப்புனா காணொலி வந்துருது, காசு அனுப்புனா காணொலி வந்துருது.
காசு இங்க அனுப்புனா ஜிபே இப்பதான் வந்திருக்குல்ல, இப்பெல்லாம் கட்டெல்லாம் கொண்டு வீட்டுல கொடுக்க வேணாம், நம்பரை வாங்கிட்டு அழுத்தினா அங்க போயிடும்ல. அது பணத்தை பார்த்தோன்னே நான் தம்பி திட்டுறதுக்கு ஒரு முறை இருக்கு தம்பி. உன்னை பைத்தியம்னு எல்லா மக்களும் முடிவு பண்ணிட்டாங்க. இனிமே வந்து நீ நீ சொல்றதெல்லாம் இங்க எடுபடாது. ஒரு சதவீதம் கூட இல்ல, அரை சதவீதம் கூட நீ சொல்லி எடுபடாது. உன்னோட பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் என்னென்னமோ பண்ணி தலைகீழ நின்று தண்ணி குடிச்சிட்டான். என்ன இந்த பதிமூணு ஆண்டு காலம் அவர் அனுபவிக்காத சித்திரவதை என்ன இருக்கு சொல்லு பார்ப்போம். யாராவது தமிழ்நாட்டினுடைய அரசியல் அனுபவிச்சிருக்க முடியுமா தம்பி? ஒரே நாள் நாலு காவல் நிலையத்துல கையெழுத்து போடணும். அதையும் வந்து டேய் விடுறா நான் பாக்குறேன்ற இவனால ஒண்ணுமே பண்ண முடியாத. இந்த செந்தில்னு ஒருத்தர் இருக்கிறான், அண்டா செந்தில் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவன் காலில் எழுந்திருச்ச உடனேயே சீமான்னு திட்டணும். எங்க ஐயா சுபவீ பாத்துருக்கீங்களா? கால் அவங்க நீங்க பாருங்களேன், யாரையும் பத்தி இந்த நாட்டுல வந்து இன்னைக்கு வந்து அதானி, கௌதம் அதானி வந்து ரெண்டாயிரம் கோடியை வந்து தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல மாத்த இந்தியாவில் இருக்கிற முதலமைச்சராக இருந்தவங்களுக்கு வந்து பணம் கொடுத்திருக்கிறாரு. சோலார் எனர்ஜி கார்பரேஷன் இங்கிறதுல மின்சாரம் வாங்குறதுக்கு அதிகமா வாங்குறது பணம் கொடுத்து எவனாவது பேசுறானா தம்பி? நீங்க சொல்லுங்க பாப்போம். யூடியூப் எடுத்து பாருங்க, எவனாவது பேசுனா நான் கட்டுப்படுறேன். அதெல்லாம் பத்தி பேச மாட்டான். காலையில விடிஞ்சோடனே சீமான பேசு, சீமான திட்டு, அதுல இன்ஸ்ட்ரக்ஷன். காலைல நீ திட்டுப்பா, அவர் வளர்ந்துட்டார். எவனை பாரு இந்த யூடியூபர்ஸ் நோர்த்தகரா மைனர்னு அவனுங்க. அப்புறம் வந்து டெய்லி ரோஸ்ட் பாருங்க, பேரை பாருங்க, டெய்லி ரோஸ்ட். அப்புறம் வந்து என்னென்னமோ ஆங்கிலத்துல நினைக்கிறா ரியல் ரோஸ்ட் என்னென்னமோ வருது தம்பி. எல்லாரும் பாத்தீங்கன்னா மொத்தமா ஒன்னா சீமானை திட்டணும்.
ஆனா இவ்வளவு விஷயம் பண்றாங்கன்னு சொல்றீங்க. இப்ப குறிப்பா விஜயலட்சுமி அவர்கள் கண்ணியமற்ற வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தி பேசுறாங்க. இது சட்டத்திற்கும் புறம்பானது. இப்ப நீங்க கூட சொன்னீங்க கஸ்தூரி அவர்கள் அங்க போய் கைது பண்ணிட்டு வராங்க, இப்ப இவர்களையே கண்டுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நாம் தமிழருடைய இந்த வழக்கறிஞர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க?
யார் வழக்கறிஞர் அணி தம்பி?
நாம் தமிழர்
சட்டம் வந்து நீங்க வந்து அனைத்து பூ துன்ப பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் அண்ணல் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. அதிகாரமே வந்து திமுக இருக்கு தம்பி. நான் தான் சொன்னேன் உங்களுக்கு, தங்கச்சி கஸ்தூரிய கைது பண்றவங்க கை அதான் சொல்லிட்டேன் முன்னே உங்களுக்கு விளக்க சொல்லிட்டேன்.
கஸ்தூரி
கைது பண்ற நீங்க இந்த பொண்ணு வந்து ஒரு அதாவது தமிழ்நாட்டினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் நீங்க எழுதி வைங்க தம்பி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் வந்து முதலமைச்சர் seeman.
அப்புறம் பார்த்துக்கலாம் வச்சு வச்சிருக்கீங்களா?
யார இதெல்லாம் ஒரு ஆளா தம்பி எங்களுக்கு?
இந்த
நீங்க என்ன தம்பி, நீங்க நாய் அடிக்க குண்டாந்தடி எங்களுக்கு இருக்கு தம்பி, தேவையா தம்பி? இதெல்லாம் போற போக்குல பைத்தியம் முடிச்சுன்னு கொஞ்ச நாள் தெரு தெருவா இந்த காதல் படம் பாத்தீங்களா, படத்தை சுத்துவா படம் பாத்தீங்களா, காதல் படத்துல ஏதோ ஒரு தலையை சொரிஞ்சுக்கிட்டா அந்த மாதிரி போற கழுதை அதெல்லாம் புரியுது எங்களுக்குலாம். இதெல்லாம் ஒரு ஆள். நாங்க நாங்க உயர்ந்த லட்சியத்தை கொண்ட ஆட்கள் தம்பி, நாங்க சாதாரண ஆள் கிடையாது. நாங்க உயர்ந்த லட்சியம் என்ன நீங்க பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த மண்ணை எப்படியாவது பண்படுத்தி இந்த மண்ணை வருகிற தலைமுறைக்கு சரியா கொடுக்கும்னு போராடுறவங்க நாங்க. இதெல்லாம் வந்து பேசுறதெல்லாம் வந்து ஒரு காயை வாங்கிக்கிட்டு நான் நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், யாரு இதெல்லாம் பார்க்க மாட்டாரு.
seeman அவர்கள் இதெல்லாம் பார்க்க கூட மாட்டாங்களோ? seeman
அது இதெல்லாம் அவர் வந்து என்னன்னா உலகத்தில் இருக்கிற தமிழர்கள் அங்க அவங்களுக்கு பிரச்சனை வரும்போது தொடர்பு கொள்றாங்க. தம்பி நானே போனா கூட தம்பி காலையில போனேன்னா அவரா சோர்ந்து போய் வெளில வருவார். அண்ணா வணக்கண்ணா வாடா. ஏன்னா அவ்வளவு அவ்வளவு பிரச்சனைகளை ஒரு நாளைக்கு அவர் பார்க்கிறாரு.
பணிச்சுமை
இங்க மாத்திரம் தம்பி, திமுக தமிழ்நாட்டுல மாத்திரம் இருக்கு தம்பி, அண்ணா திமுக தமிழ்நாட்டுல மாத்திரம் இருக்கு. என்ன காங்கிரஸ் தேசிய கட்சி இந்தியாவில் இருக்கு, பாரதிய ஜனதா இந்தியாவில் இருக்கு தம்பி. ஆனா நாம் தமிழர் கட்சி என்பது உலகளாவிய கட்சி. நீங்க லண்டன் இருக்கிற மொரிசியஸ், கனடா, சிங்கப்பூர், தமிழன் எங்கெங்கு குடிபெயர்ந்து வாழ்கிறானோ அங்கெல்லாம் அந்த தமிழனுக்கு பிரச்சனை என்கிற போது உடனே இன்னைக்கு அணுகுகிற தலைவர் சீமானாக இருக்கிறார். தெரியுங்களா? அவர் தான் சரி பண்றாரு. இதெல்லாம் விட்டுட்டு இந்த இதெல்லாம் இதெல்லாம் ஒரு நான் பேசக்கூடாது, இருந்தாலும் வந்து திமுக மேல வந்து கோபம். தெரியுதா? இந்த திமுக தான் இன்னைக்கு வந்து இப்படிப்பட்ட பெண்களை ஏவி விட்டு ஏழு வார்த்தை வேற மாதிரி வருது எனக்கு, அந்த மாதிரி குலைக்குதுங்க தம்பி. நீங்க பார்த்தா உங்களுக்கு தெரியும், சீமானை எப்படியாவது மறு மறுத்து விட வேண்டும். ஏன்னா இவன் இல்ல, இவன் அப்ப இல்ல, எவன் வந்தாலும் இந்த மண்ணிலே சீமான் முதல்வராக ஆவார். சீமானுக்கு பின்னாலதான் நிறைய வேலை இருக்கு.
சரி,
நான் தான் சொல்றேனே, நீங்க எதுவுமே புடுங்கிறது இல்ல, சீமானை மட்டும் அதை செய்யுங்க, இதை செய்யுங்க, அப்படி செய்யுங்க. ஒருத்தன் கேள்வி கேட்கிறான், ஒருத்தன் கேட்கிறான், பழவேற்காட்டில் ஆயிரத்துக்கு மேற்பட்ட வீடுகளை இடித்து விட்டார்களே, சீமான் என்ன சார்? ஏய், நீ எல்லாம் புடுங்குனீங்க, ஆளுங்கட்சியில் இருக்கிற நீங்க என்ன பண்ணீங்க? அது வந்து அந்த இடத்துக்கு இடம் கொடுத்து நீங்க, வீடு கட்ட அனுமதி கொடுத்து நீங்க, பட்டா கொடுத்தது நீங்க, கரண்ட் அதாவது மின்சார வரி வாங்குறீங்க, தண்ணி வரி வாங்குறீங்க, ரோட்டு வரி வாங்குறீங்க, ராவோடு ராவா போய் ஜேசிபி வச்சு இடிக்கிறீங்க. மானம் கட்ட பசங்க, நீங்க மேல போய் கேளுங்க. இந்த திமுக நான் பேசிக்கிட்டே இருப்பேன். அதனால நேரம் கருதி தம்பி, என்ன வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் தம்பி.
நிச்சயமா நான் பல விஷயங்கள் சொன்னீங்க, அவர்களுடைய பாணியிலேயே அவர்களுக்கு வந்து பதிலடியும் கொடுத்துருக்கீங்க. நிச்சயமா தொடர்ந்து விவாதிப்பேனா. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி தம்பி, நன்றி தம்பி.